தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் எஸ்பிஎஸ் வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாளுக்கான பனிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும், மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும். இன்றைய திதிகள் அதிகாலை மூன்று ஐம்பத்தி ஏழு மணி வரையிலும் நவமி, அதற்கு பின்பு தசமி. இன்றைய நட்சத்திரங்கள் காலை பத்து நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும் திருவாதிரை, அதற்கு மேல் புனர்பூசம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் காலை பத்து நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும் அனுஷம், அதற்கு மேல் கேட்டை. மேஷராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் குருவுடன் சேர்ந்து மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். மேஷராசி அன்பர்களுக்கு இன்று எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. இருந்த போதிலும் முக்கியமான கையெழுத்திடுவதோ அல்லது முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திடும் பொழுதோ சற்று சிந்தித்து செயல்படுவது நல்லது. இது கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு மிகவும் முக்கியமான ஒன்றாகும். இன்றைய நாளில் மேஷராசி அன்பர்களுக்கு உங்களினுடைய சக ஊழியர்களோ அல்லது குடும்பத்திலேயோ தேவையில்லாத வாக்குவாதங்களும் பிரச்சனைகளும் வரலாம். கண் மற்றும் காது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இன்றைய நாளில் தன்வந்திரியை வணங்குவதோ அல்லது மிருத்யுஞ்ச ஜபம் செய்வதோ மேஷராசி அன்பர்களுக்கு நல்லது. ரிஷபராசி அன்பர்கள், இன்று உங்களுக்கு ஒரு நல்ல காலம் என்றே சொல்லலாம். இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவும் சந்திரனும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பகை விலகும். பல வருடங்களாக பேசாமல் இருந்த சகோதர சகோதரிகளோ அல்லது உங்களை விட்டு பிரிந்து சென்ற பிள்ளைகளோ மீண்டும் வந்து சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பூர்வ புண்ணியஸ்தானத்தில் உச்சபலம் பெற்றிருக்கக்கூடிய புத பகவானும் குடும்பகாரகனான புத பகவான் ஐந்தாம் இடத்தில் இருப்பது இன்றைய நாளில் ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உன்னதமான ஒரு பலனை கொடுக்கும். பல வருடங்களாகவே உங்களுக்கு இருந்து வந்த கனவுகளும் நிறைவாகும். பங்கு சந்தையின் முதலீடுகளும் இன்று நல்ல லாபத்தை தரலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு ஆக மொத்தத்தில் இன்றைய நாளில் ஒரு கனவுகள் நிறைவாக ஒரு ஜாக்பாட் டே என்றே சொல்லலாம். மிதுன ராசி அன்பர்கள், மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே சந்தோஷமும் குதூகலமும் அமைகிறது. குடும்பத்தில் சுப காரியங்களும் சுப செலவுகளும் காத்திருக்கிறது. இன்று எதிர்பாராத விதமாக வீட்டிற்கு வருகை தரக்கூடிய உறவினர்களோ அல்லது நீங்கள் சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாகவோ சில சுபங்கள் குடும்பத்தில் ஏற்படலாம். இன்று மனதிற்கு நிறைவும் சந்தோஷமும் உண்டு. பல காலமாகவே இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த உடல் ஆரோக்கிய குறைபாடுகளும் தீரும். எடுத்துக்கொண்ட வேலைகளில் மன நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் பனிரெண்டாம் இடத்தில் இருப்பதும் குருவுடன் சேர்ந்து அமர்ந்திருப்பதும் கடகராசி அன்பர்களுக்கு இன்று சில சுப செலவுகள் காத்திருக்கிறது.
பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானின் சஞ்சாரம் இன்று உங்களுக்கு நன்மையை தரும். பித்ருக்களின் ஆசீர்வாதங்களும் இந்த மகாலய பட்ச காலத்தில் பரிபூரணமாக இன்றைய நாளில் இந்த கடகராசி அன்பர்களுக்கு உண்டு. ஆகையினால் இன்று நீங்கள் அன்னதானங்கள் செய்வதோ அல்லது ஆலய தரிசனங்கள் மற்றும் பசுமாடுகளுக்கு உணவளிப்பதை செய்யலாம். கடகராசி அன்பர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய பய உணர்வு நீங்கும். சிம்மராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் சிம்மராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே இருக்கும். இன்று கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். சிம்மராசி நேயர்களுக்கு மகம் மற்றும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகளும் தீரும். தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மற்றும் நீண்ட நாளாக இருந்து வந்த இந்த தோல் வியாதிகள் இதில் சம்பந்தப்பட்டவர்களுக்கும் இன்று மருத்துவ சிகிச்சைகளுக்கு நல்ல பலன் உண்டு. மேலும் மருத்துவ செலவுகளும் குறையும். கன்னிராசி அன்பர்கள், இன்று நினைத்த காரியங்கள் நிறைவேறும். வங்கி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் பல நாட்களாக இழுபறியில் இருந்தது மற்றும் வங்கி சார்ந்த விஷயங்களில் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாகவே இருக்கும். நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகளுக்கு வெற்றிகள் உண்டு. நீண்ட காலமாகவே இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு பத்திரங்கள் சம்பந்தப்பட்டது, வீடு பத்திரங்கள் சம்பந்தப்பட்டது மற்றும் இதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள், வீடு விற்பது வாங்குவது இதில் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் இன்றைய நாளில் நல்ல தீர்வு உண்டு. காணாமல் போன பொருள்கள் கிடைப்பதோ அல்லது குடும்பத்தில் காணாமல் போன நபர்கள் மீண்டும் கிடைப்பதோ இன்று உங்களுக்கு அளவில்லாத மகிழ்ச்சியை கொடுக்கும். துலாம் ராசி நேயர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று மனதில் இருக்கக்கூடிய சஞ்சலங்கள் தீரும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் மாறும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் புதிய வேலை தேடுவதோ அல்லது புதிய வேலையில் சேருவதோ அதற்கான விண்ணப்பங்கள் செய்வதோ இது அனைத்தும் வெற்றியை தரலாம். பல மாதங்களாக இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகளுக்கும் இன்றைய நாளில் நல்ல தீர்வுகள் கிடைக்கும். விருச்சிக ராசி அன்பர்கள், கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் குரு பகவானால் இன்று கணவன் மனைவியிடையே சில வாக்குவாதங்கள் வந்து போகும். இன்று பல மாதங்களாக நண்பர்களிடையே பேச்சுவார்த்தை இல்லாமல் இருந்தவர்களிடத்திலையும் மீண்டும் இன்று பேசுவது மனதிற்கு அமைதியை தரும். அலுவலக விஷயத்தில் உயர் அதிகாரிகளிடத்தில் இருந்து வந்த வேற்றுமை மற்றும் புதிய வேலைக்கான முயற்சியும் இன்று உங்களுக்கு நல்ல பலனை தரும். தனுசு ராசிக்காரர்கள், தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். இன்று எடுத்துக்கொண்ட காரியங்களில் வெற்றிகளும் உண்டு.
ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் குரு பகவானின் சஞ்சாரம் தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு மன அமைதியை கொடுக்கும். நீண்ட காலமாக இருந்து வந்த மன போராட்டங்கள் மற்றும் கணவன் மனைவியிடையே இருந்து வந்த மனக்கசப்புகளும் விலகும். காதல் வாழ்க்கை வெற்றியடையும். மகர ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் மகர ராசி அன்பர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். வேலை விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் மற்றும் உயர் அதிகாரிகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கும் இன்று நல்ல தீர்வை காணலாம். மகர ராசி அன்பர்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு மற்றும் வெளிநாடு செல்லுவது, வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் தவறவிட்ட அந்த வாய்ப்புகளும் மீண்டும் இன்றைய நாளில் கிடைக்கும். கும்பராசி நேயர்கள், குழந்தைகள் விஷயத்தில் இருந்து வந்த கவலைகள் மாறும். திருமண யோகங்கள், உடல் ஆரோக்கியங்கள், படிப்பில் ஆர்வம், இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்து வந்த மனக்கவலைகள் மாறும். கும்பராசி நேயர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு மற்றும் சந்திரனின் சஞ்சாரம், ஐந்து குடைய புத பகவானும் உச்சபலம் பெற்றிருப்பது இந்த கும்பராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய மனக்குழப்பங்கள் தீரும். நீண்ட நாளாக இருக்கக்கூடிய வழக்குகள், விசாரணைகள் இதிலும் உங்களுக்கு வெற்றி உண்டு. கும்பராசி அன்பர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய சஞ்சலங்கள் நீங்க இன்று விநாயகர் ஆலய வழிபாடை செய்யலாம். மீனராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே இருக்கும். இன்றைய நாளில் வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவது சிறப்பு. பல நாட்களாக இழுபறியில் இருக்கக்கூடிய இந்த வழக்குகள், விசாரணைகள் மற்றும் கடன் பிரச்சனைகள் தீர வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாற்றலாம். மீனராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. பல ஆண்டுகளாகவே இருந்து வந்த மனபாரங்களும் குறையும். எடுத்துக்கொண்ட வேலைகளில் நல்ல ஒரு முன்னேற்றமும் மற்றும் அலுவலகத்தில் இருந்த உயர் அதிகாரிகளினுடைய பாராட்டுகளை பெறுவதும் இன்று உங்களுக்கு மனதில் சந்தோஷத்தை தரும். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் முறை. நன்றி, வணக்கம்.
தொன்னூற்றோரு ஆண்டுகள் பாரம்பரியம், ஐந்து தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்பிஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.